வணக்கம், welcome to my channel Sanadhanam simplified. இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம், நான் உங்கள் வருண் ஶ்ரீவத்ஸன் நங்கநல்லூர்ல இருந்து பேசுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தாலி கிராமங்கள்ல என்னென்ன வகை மூர்த்திகள் இருக்கு, அது எதை எது வீட்டில் வைத்துக் கொள்ளலாம் வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமானது இன்னைக்கு இந்த விஷயம். சரியா? சால கிராமம் அப்படிங்கிறதுனால அது வந்து போன இதுல மற்ற வீடியோகள்ல நான் சொன்னது போலவே சுயம்பு மூர்த்திகள் எல்லாமே அது தானே உருவாவது. அவற்றுக்குள் வஜ்ர கிரீடம் என்கிற ஒரு வண்டு வந்து தொலை போட்டு வந்து அதன் மூலமா சக்கரங்கள் ரேகைகளுடன் உருவாக்கக்கூடியது. சிலதுல ஸ்வர்ண ரேகைகள் இருக்கும், தானே உருவாகும் ஸ்வர்ண ரேகைகள். சோ இந்த சால கிராமத்துல பலவித மூர்த்திகள் இருக்கு. அது புராணங்கள்ல குறிப்பிட்டபடி பல மூர்த்திகள் உண்டு. குறிப்பா சொல்லணும்னா தசாவதார சந்திரகம்னு ஒரு மூர்த்தி உண்டு. மத்திய கூர்ம வராக நரசிம்ம வாமன பரசுராம ராம பலராம கிருஷ்ண கல்கி இந்த மூர்த்திகள் உண்டு. இது தாண்டி ஹயக்ரீவர், நரசிம்மர், அந்த நரசிம்மர்லயே பல வகை உண்டு. கபில நரசிம்மர், ஸ்வேத நரசிம்மர், அது போக வந்து வேற என்ன உக்ர நரசிம்மர், பால நரசிம்மர், அகோர நரசிம்மர், விதாரண நரசிம்மர், தானக நரசிம்மர், கபால நரசிம்மர், பால நரசிம்மர், யோக நரசிம்மர், வேற என்னது ருத்ர நரசிம்மர், திரிநேத்திர நரசிம்மர்னு பல வகை சால கிராமங்கள் இருக்கு. சோ இந்த இதுல இந்த சாலி கிராமங்கள் நரசிம்மருடைய வகையை சேர்ந்தது. ராமர்லயே ராமர் சால கிராமம்ன்றது எப்படின்னா கோதண்டராம சால கிராமம்னு பேர். அது வந்து முட்டை வடிவத்துல இருக்கும். வேற சப்த சக்கர சீதாதார சால கிராமம், சீதாராம சால கிராமம், பட்டாபிராம சால கிராமம்ன்றது எப்படின்னா 7 சக்கரங்களுடன் கூடியது. சப்த சக்கர வதன சீதாராம சால கிராமம் 6 சக்கரங்களுடன் கூடியது பட்டாபி சீதாராமச்சந்திரமூர்த்தி பட்டாபிராம சால கிராமம்னு பேர் இதுக்கு. இதுக்கு அடுத்தது சுதர்சனமூர்த்தி சாலி கிராமம்ன்றது என்னன்னா அது உள்ள ஒரு சக்கரம் இருக்கக்கூடிய சுதர்சனமூர்த்தி சால கிராமம். இது தாண்டி தன்வந்திரி மீன் போல அதற்கு வால் பகுதி இருந்ததுன்னா அது மத்திய சால கிராமம், கூர்ம சால கிராமம் குறிப்பாக. அது அப்புறம் ஹயக்ரீவருடைய முகம் போல இருந்தது, குதிரை வடிவத்துல இருக்கிறது ஹயக்ரீவ சால கிராமம். பன்றியோடைய முகம் போல இருந்து பூவராக முகத்தை உடையது வந்து எதுனா வராக சால கிராமம், பூவராக சால கிராமம்னு பேர். லக்ஷ்மி வராக சாலி கிராமம்ன்றது கொஞ்சம் லேசா அப்படியே கொஞ்சம் சின்னதா இருக்கும், ஆனா அப்படி இருக்கும். லக்ஷ்மி நாராயண சால கிராமம்னு ஒரு சாலி கிராமம் இருக்கு, லக்ஷ்மி நாராயணர். அப்புறம் உருண்டை வடிவத்துல இருக்கிறது ஹிரண்ய கர்ப்பர் அப்படிங்கிற பெருமாளுடைய சால கிராமம். இது தாண்டி பஞ்சாயத்தனத்திலே சில கற்கள் கூட வந்து விசேஷ பூஜைக்குரிய சோனா நதி கல்லுங்கிறது விநாயகருக்குரியது சிகப்பு கலர்ல. அதுக்கப்புறம் வந்து வேற என்னன்னா ஒரு சிகப்பு கல் சூரியனுக்குரியது, படிகக்கல் வந்து சூரியனுக்குரியது, வெண்மை கல் வந்து சக்திக்குரியது. இது தாண்டி வந்து வேற என்னன்னா ஒரு சாலி கிராமம் பானலிங்கம், சக்திக்குரிய கல் சோனாக்கல், இதெல்லாமே சேர்த்து வச்சு பார்த்தா சண்மத சாலி கிராமம்னே பேரு. கௌமாரத்துல சண்மதர் மாஸ்டர்களுடைய பூஜையில இது கண்டிப்பாவே இருக்கும் பஞ்சாயத்தன சாலி கிராமம்னு.
சரி, இத்தனை வகை சாலக்கிராமங்கள் இருக்கு. அதுல வாசுதேவ மூர்த்தி, அனிருத்த மூர்த்தி, பிரத்யும்ன மூர்த்தி, சங்கர்ஷண மூர்த்தி இப்படின்னு இருக்கு. சிம்சுமான மூர்த்தி, அதுக்கப்புறம் வேற என்ன, கோவிந்தன், ஸ்ரீனிவாச மூர்த்தி, அதுக்கப்புறம் நரசிம்மர், அப்புறம் கோவிந்த சாலிகிராமம், சந்தான கோபாலன், கோபால சாலிகிராமம் எப்படி இருக்கும்னா உருண்ட வடிவத்துல இருக்கும். அதை தாண்டி சந்தான கோபாலனுங்கிறது கூட உருண்ட வடிவத்துல இருக்கும், வட்ட வடிவத்துல, அது வாய் உள்ள ஒரு சக்கரம். அடுத்தது கோவிந்த சாலிகிராமங்கிறது எப்படின்னா மாட்டுடைய குளம்படி கால் தடம் பட்டு இருக்கக்கூடிய சாலிகிராமத்துக்கு பேரு கோவிந்த சாலிகிராமம்னு பேரு. சரி, இப்ப இத்தனை சாலிகிராமங்களை நம்ம பார்த்தாச்சு. வாசுதேவ மூர்த்திங்கிறவர் நல்லா பழுப்பு நிறத்தோட நல்லா குண்டா இவ்வளவு பெருசு இருக்கக்கூடிய மூர்த்தி வாசுதேவ சாலிகிராமம். சரி, சாலிகிராமங்கள்ல இப்ப வந்து எக்கச்சக்க வகைகள் இருக்குன்னு நம்ம பார்த்திருக்கோம், புராணங்கள்ல ரீதியா பார்த்திருக்கோம். சோ சால கிராமங்கள்ல பார்த்தோம்னா எந்த சாலி கிராமங்கள் நீங்க வீட்டுல வச்சுக்கலாம், வீட்டுல வச்சுக்க கூடாது இப்படிங்கிற ஒரு அவா உங்களுக்கு இருக்கலாம். சரி, ரைட்டு, பாக்குறேன். குறிப்பாக சொல்லணும்னா பெரும்பாலும் எல்லா மூர்த்திகளையும் வச்சுக்கிறதுல வந்து எது வந்து நம்ம வீட்டுல வச்சுட்டா வச்சுக்கலாம், வச்சுக்கூடாதுன்னு இருக்கு. அது எதுனா வீட்டுல குறிப்பா நீங்க தசாவதார சங்கிரகம் வச்சுக்கலாம், அது ஒண்ணும் பண்ணாது. குறிப்பா அப்புறம் ராமர், கிருஷ்ணர், ஹயக்ரீவர், வாசுதேவர் இவ எல்லாரும் வீட்டுல வச்சுக்க கூடியவர்கள். ஏன்னா இவர்கள்லாம் சாந்தமான மூர்த்திகள். ஆனா நரசிம்மர்னாதான் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா நரசிம்ம சாலி கிராமத்துக்கு உரிய நேரத்துல பண்ணனா அது உக்கிரகம் அடைஞ்சிரும் அந்த சாலிகிராம மூர்த்தி. அந்த சாலகிராம மூர்த்தி உக்கிரகம் அடைஞ்சா என்ன ஆகும்னா வீட்டுல வந்து நீங்க சரியா வேலை நெய்வேத்தியம் பண்ணல. ஏன்னா நரசிம்ம சாலிகிராமம் வீட்டுல தீட்டு ஆச்சாரம் அடியெல்லாம் பார்க்கணும், தீட்டு ஆச்சாரம் அடியெல்லாம் பார்க்கணும். அப்ப அதை ஒருவேளை அதை பார்க்காம யாராவது போயிட்டு அந்த சால கிராமத்தை தொட்டோ இது பண்ணினோம்னா அது வீட்டை உக்கிரகம் பண்ணிக்கிறோம், அதனால பல இன்னல்கள் ஏற்படலாம். அதுக்குதான் நரசிம்ம சாலி கிராமத்துல கிரகஸ்தர்கள் பூஜிக்கக்கூடியது எதுவான சாலி கிராமம் எதுனா லக்ஷ்மி நரசிம்ம சாலி கிராமம் மட்டுமே. பால நரசிம்ம லக்ஷ்மி நரசிம்ம சாலி கிராமம் மட்டும்தான் பூஜிக்கிறதுக்கு உரியதுன்றது. மத்தபடி பார்த்தோம்னா ஒருவேளை அப்படி நரசிம்ம சாலி கிராமங்களை பிரம்மச்சாரிகள் பூஜிக்கலாம் சொல்றோம். ஆனா அந்த பிரம்மச்சாரிகள் எந்தெந்த லட்சண ஆச்சார லட்சணங்களோட இருக்க வேண்டும்னா தினமும் திக்கால சந்தியாவந்தனம் பண்ணணும், அவர்கள் கிணத்து தீர்த்தத்தை தீர்த்தம் ஆடுவார்கள். மூன்றாவது தானே சுயம்பாகமா தனியம் பண்ணி சாப்பிடணும். ஐந்தாவது அவர்கள் வெளியில எங்கேயும் சாப்பிடக்கூடாது, குறிப்பாக வெளில எங்கேயும் சாப்பிடக்கூடாது. ஏன் கல்யாணத்துல கூட சாப்பிட மாட்டா அப்படி பார்த்தோம்னா அந்த மாதிரி இருக்கணும். வெளியில யார் வீட்லயும் எங்கேயுமே சாப்பிட மாட்டா. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆச்சார நியம நிச்சயோட இருக்கிறவா தான் அந்த மாதிரி சாலி கிராமங்களை ஆராதிக்க முடியும் பிரம்மச்சாரிகள்ல. சோ அதனாலதான் நரசிம்ம சாலி கிராமங்கள் பல இருந்தாலும் அதை யதிகள் மட்டுமே ஆராதனை பண்ணக்கூடியதுக்கு உரியதா இருக்கிறது. யதிகள்னா சன்னியாசிகள், ஏன்னா சன்னியாசிகள் தான் அந்த உரிய மடியோடு அதை பூஜை பண்ண முடியும். அதனாலதான் கோவிலும் ஜுவாலா நரசிம்ம மூர்த்தின்னு ஒரு சாலி கிராமம் இருக்கும். தேன் நிறத்துல இருக்கும், இல்ல சிகப்பு நிறத்துல இருக்கலாம். இல்ல ரத்த நரசிம்ம சாலி கிராம மூர்த்தியும் கூட உண்டு, ரத்த நிறத்துல இருக்கும். இந்த மூர்த்திகள்லாம் எங்க தெரியுமா இருக்கணும்? மடத்திலேயோ கோவிலையோ வச்சுதான் ஆராதனை பண்ணணும். ஏன் தெரியுமா? ரொம்ப உக்கிரக மூர்த்திகள் இந்த வீட்டுல வச்சு பூஜிக்கிறது முடியாது. ஏன்னா இது ரொம்ப உக்கிரகங்களை உடைய சாலி கிராமங்கள்.
ஏன் யோக நரசிம்மர் நிறைய பேர் கேட்கலாம், சாந்தமா இருக்கிற மூர்த்தி தானே, ஏன் வீட்டுல வச்சு பூஜிக்க முடியாது அப்படின்னா, அப்போ ஒரு கேள்வி வருது. யோக நரசிம்மர் எப்பயுமே தியானத்துல இருக்கக்கூடியவர், நம்மள யோக க்ஷேமத்துக்காக. அப்ப நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு நிமிஷம் நம்ம தீட்டு கீட்டு இருந்து நம்ம தொடர்றதில்லதான் சாலிகிராமத்தை எல்லாம் முடிஞ்சு நம்ம மடியா சித்தாச்சாரத்தோட தான் தொடரணும் பெருமாளை. ஆனா திடீர்னு நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்காக கடந்து போக வேண்டிய கிச்சன் பக்கத்துல நம்ம சாலகிராமம் எனக்கு இருக்குன்னு எங்க ஜலம் ஒருவேளை எழுந்து நம்ம ஜலம் ஜலம் பருக போக வேண்டி இருக்குன்னா, தீர்த்தம் குடிக்க போக வேண்டி இருக்குன்னா என்ன தெரியுமா பண்ணோம், அப்ப பட்டுச்சுன்னா அந்த தீட்டு நேரத்துல அது கலந்துரும் அவருடைய நெக்ஸ்ட். அதனால அவர் உக்கிரகம் ஆகும், அது கொஞ்சம் அவர் உக்கிரகப்படுவார். அதனால என்ன பண்றோம், அதனாலதான் யோக நரசிம்ம சால கிராமங்கள் கூட வீட்டுல வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றான். சோ இப்ப பார்த்தோம்னா அப்ப அதனாலதான் கிரகத்தாளுக்கு ரெண்டு லக்ஷ்மி நரசிம்மர் பால நரசிம்மர் வச்சுக்கலாம், ஒண்ணும் பண்ணாத ஆத்தா. மத்த காவல நரசிம்மர் ஸ்தம்ப நரசிம்மர் எல்லாம் வீட்டுக்கு வச்சுக்க கூடியதா, அதுவும் ரொம்ப ரொம்ப ஆச்சாரமா நேமனிஷ்டப்படி கடைபிடிக்கிற கூடிய கிரகங்கள்ல இருக்க வேண்டிய சாலிகிராமங்கள் இதெல்லாம். மத்தபடி பரசுராம saligrama கூட வச்சுக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அவரை சாந்த பரசுராம மூர்த்தின்னு ஒரு மூர்த்தி இருக்கு, அவரை வச்சுக்கலாம், அவர் ஒண்ணும் பண்ண மாட்டார். பரசுராம saligrama யார்கள் சந்தியாவந்தன நிச்சயங்கள் அதெல்லாம் பண்றாளோ உபாசிக்கிறாளோ அவ வச்சுக்கலாம் நிச்சயமா. மத்தபடி வராகர், பூவராகர், லக்ஷ்மி நாராயணர், ஹயக்ரீவர், அப்புறம் வேற என்ன ராமர், கிருஷ்ணர், ஸ்ரீனிவாசர், கோபாலன், சந்தான கோபாலன். சந்தான கோபாலன் வீட்டுல வச்சுட்டா குழந்தை பாக்கியம் உண்டாகும் கண்டிப்பா. அப்புறம் ராமர் வீட்டுல வச்சுட்டா எப்பவுமே சந்தோஷமும் அமைதியும் இருக்கும். பட்டாபிராமர் வச்சுட்டா நல்லபடியா சந்தோஷமா இருப்பா தம்பதிகள், பட்டாபிராம சாலிகிராமம். சோ சாலக்கிராமத்துல இத்தனை வகைகள் இருக்கு. இதை நம்ம இதெல்லாம் நம்ம வச்சுக்கலாம்ன்றது வந்து இருக்கு. கோவிந்தன், சங்கர்ஷணன், அனிருத்தன், பிரத்யும்னன், வாசுதேவன் இவெல்லாம் வச்சுக்கலாம். சுதர்சன சாலக்கிராமம் கூட கொஞ்சம் மடியோட வச்சுக்கணும், அவ்வளவுதான். ஸோ இந்த நரசிம்ம பரசுராம சுதர்சன மூர்த்திகளை தவிர மற்ற எல்லா சாலக்கிராமங்களும் கூட நமக்கு வச்சுக்கிறதுக்கு தகுதி இருக்கு. ஏன்னா இவெல்லாம் சாந்தமான மூர்த்திகள். மற்ற எல்லா மூர்த்திகளிலும் வராகரை கூட பூவராகர் வச்சுக்கலாம், லக்ஷ்மி வராகர் வச்சுக்கலாம் நம்ம எல்லாரும். அது தவிர சடசக்கர சீதாராம மூர்த்தி, பட்டாபிராம மூர்த்தி, ராமர் இவெல்லாம் கூட வச்சுக்கலாம். அதை தாண்டி வாசுதேவன், ஹயக்ரீவன், பிரத்யும்னன், சங்கர்ஷணன், வீணவாசன், கபிலமூர்த்தி, சிம்சுமாரமூர்த்தி, இந்த மூர்த்திகள்லாம் கூட நீங்க வீட்டுல வச்சு ஆராதனை பண்ணலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு, சாலக்கிராமம் வச்சுட்டு இருக்கிறவாளுக்கு ஒரு சில அட்வைசஸ். சுத்தமா அவர்கள் வந்து சைவ உணவு சாப்பிடணும். சாலக்கிராமத்தை குளிக்காம தொடக்கூடாது. காலையில குளிச்சுட்டு பெருமாள் தீர்த்தம் ஆடிட்டு நெத்திக்கிட்டு உங்களுடைய அனுஷ்டானங்கள் அவாவாளுக்குரிய அனுஷ்டானங்களை பண்ணிட்டு அப்புறம் அந்த சாலக்கிராமத்துக்கு வந்து டெய்லி ஒரு துளசி வச்சு அதுக்கு நெய்வேத்தியம் பண்ணி ஒரு தீர்த்தம் அம்சம் அர்க்கபாத்தியம் ஆசமணியா சமர்ப்பணம் பண்ணா போறோம். யார் ஒருவன் இது சொல்றது, யார் ஒருவன் சாலக்கிராமம் மீது ஒரு துளசியை வைக்கிறானோ அவன் அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைகிறான் பெருமாள் மேல வச்சதுல. இன்னொன்னு என்ன தெரியுமா, சாலிகிராம தீர்த்தத்தை யார் பறிக்கிறானோ, சாலக்கிராமத்துக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தம், வலம்புரி சங்கனால அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை யார் பருகிறானோ அவன் கோடி ஜென்ம பாவங்களிலிருந்து விடுபடுகிறான், மோட்சத்தை அடைகிறான் அப்படின்றான். சோ இத்தனை சிறப்புகள் இருக்கு. இதுல எந்தெந்த சாலிகிராமம் வச்சுக்கலாம் வச்சுக்கூடாதுன்றதை அரியன் வந்து சொல்லிட்டான். ஸோ அதனால இனி நீங்க வந்து உங்க ஆத்துல எந்தெந்த மூர்த்திகள் நீங்க வயசா சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆத்துல எந்தெந்த மூர்த்திகள் இருக்கும் நீங்க பாத்துக்கலாம். நாராயணா, ஜெய் ஸ்ரீராம். நன்றி, வணக்கம்.